பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்போ அந்தாக்கியாங்கிற ஊருக்கு வந்து அல்லாஹ் என்ன செஞ்சான்னா ஒரு நபியை அனுப்பி வச்சான், அவங்க ஏற்றுக்கல்ல. ரெண்டாவது நபியை அனுப்பி வச்சான், சமாளிக்க முடியல. மூணாவது நபியை என்ன செஞ்சாமா அனுப்பி வச்சான். இப்போ மூன்று இறை தூதர்களும் அவர்களுக்காக வேண்டி பாடுபடுறாங்க. ஏகத்துவத்தின் பக்கம் மக்களை என்ன செய்யறாங்க, அழைக்கிறாங்க,
ஆனா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
ஏத்துக்கிற மாட்டாங்க.
ஆ.
இந்த நேரத்தில் வந்து அந்த ஊர்ல மழை இல்லாம போயிடுச்சு. மழை இல்லைன்னா பயிர்கள் விளையாது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, யாருக்கும் குழந்தை பிறக்க மாட்டேங்குது.
இந்த இந்த இதுல நம்ம எழுத வேண்டாம்.
அப்போ மழை இல்லைன்னாலே போச்சு, பூமியில எதுவுமே நடக்காது. குழந்தை பிறக்காது, ஆடு குட்டி போடாது, பறவை குஞ்சு பொறிக்காது, கோழி முட்டை போடாது, சேவலும் முட்டை போடாது. அப்போ அந்தாக்கியாங்கிற ஊர்ல மழை இல்லாம போயிடுச்சு. அதனால எதுவுமே செழிப்பு இல்லாம போனதுனால அந்த ஊர்வாசிகள் என்ன சொன்னான் தெரியுமா? நபிமார்களை பார்த்து, உங்களையெல்லாம் நாங்க கெட்ட சகனமா பார்க்கிறோம், உங்களை நாங்க துர்க்குறியா என்ன செய்யறோம், நீங்க வந்ததுனாலதான் மழை இல்லை, மழை இல்லாதனாலதான் எங்க நாட்டுல வந்து ஒண்ணுமே விளைச்சல் இல்லாம எதுவுமே நல்லது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு என்ன செஞ்சாங்க சொல். யார் மேல பழிய போட்டாச்சு? நபிமார்கள் மேல என்ன செய்யறாங்கம்மா, பழிய போடுறாங்க. அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, காலு, அந்த ஊர்வாசிகள் சொன்னார்கள், அந்தாக்கியா வாசிகள் சொன்னார்கள், இன்னா நிச்சயமாக நாங்கள், ததையர்னா, ததையர அப்படின்னா கெட்ட சகுனமாக கருதினான். ததையர த தையர அசல்ல தையரங்கிறது தயிர்ல உள்ளதுமா, தயிர்னா பறவை, படிச்சிருக்கீங்களா? அந்த பறவையை கொண்டுதான் அரபுகளை வந்து சகுனம் பார்ப்பார்கள். பறவை என்ன செய்வாங்கன்னா கூட்டுல இருந்து களைச்சி விடுவாங்க. அவன் நினைப்பான், இது வலது பக்கமா பறந்தா நம்ம போற காரியம் உருப்படும், இடது பக்கமா பறந்தா நம்ம போற காரியம் என்ன செய்யாது, உருப்படாதுன்னு வீட்டுல உட்காந்துக்கிடுவான். வலது பக்கமா பறந்தா தான் வீட்டை விட்டு வெளியே போவாங்க. அப்ப ஆறறிவு படைத்த ஒரு மனிதன் தன்னை விட குறைவாக அந்த அறிவுள்ள பறவைகளை வச்சு என்ன செய்யறாமா, தன்னுடைய நேரத்தை கவனி கணிக்கிறான். அது மார்க்கத்துல கூட. ஏமா யாரை கொண்டும் நல்ல சகனம் கெட்ட சகனம் என்பது கிடையாது. காக்கா வந்து பறந்தா காக்கா கத்துனா நல்ல சகனம், ஆந்த கத்துனா மரணம் வரும். எத்தனையோ வீட்டுல ஆந்த கத்திக்கிட்டு தான் இருக்குது. பூனை குறுக்க போனா கெட்ட சகனம் அப்படின்லாம் என்ன செய்யறோமா நம்ம பார்க்கிறோம். இன்னொன்னு என்ன தெரியுமா, விதவைகளை கண்டால் கெட்ட சகனம், பெண்களே நினைக்கிறாங்க.
இந்த என்னது
சில கிராமங்கள்ல விதவைகளை கல்யாணத்துக்கு கூப்பிடுறதே இல்லைம்மா. கல்யாணத்துல வந்து அவங்கள என்ன செய்ய மாட்டாங்கன்னா அழைக்கவே மாட்டாங்க. அவங்க வந்தாங்கன்னா கல்யாணம் நின்றும் அப்படின்னு என்ன செய்யறது நினைக்கிறார். சரி, அப்ப இன்னா ததையர்னா பிக்கும், உங்களை நாங்கள் துர்க்குறியாக கெட்ட சகுனமாக நாங்கள் கருதுகின்றோம். ல இல்லம் தன்தகு, இன்தகா அப்படின்னா தவிர்ந்து கொண்டான், விலகி கொண்டான் அப்படின்னு அர்த்தம். இன்தகா நகீனா என்னமா அர்த்தம்? விளக்குதல் வருதுலமா, நகில உள்ளதான் இன்தகா. இன்தகா அப்படின்னா விலகி கொண்டான். அப்ப எந்தகி எந்தகியான எந்தகூன, தன்தகி தன்தகியானி எந்தகீன, தன்தகி தன்தகியானி தன்தகூனன் இருக்கும். இந்த லம்மு வர்றதுனால ஹூன நூன் என்ன செஞ்சுட்டு ஜசுமு கடையாளமா போக்கியாச்சு. அப்ப இல்ல இல்லம் தன்தகு, நீங்கள் தவிர்ந்து கொள்ளவில்லை என்றால், பிரச்சாரத்தை விட்டோம், ஏகத்துவ பிரச்சாரத்தை விட்டோம், நீங்கள் தவிர்த்து கொள்ளவில்லை என்றால் என்ன அர்த்தம்? இந்த பிரச்சாரத்தை எங்கள்கிட்ட நீங்க என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. மீறி நீங்கள் பிரச்சாரத்தை விடவில்லை என்றால் நருஜு மன்னக்கும், உங்களை நாங்கள் கல்லால் எறிந்து சாகடிப்போம். ரஜிம், ரஜிம்னா என்ன அர்த்தம்? கல்லால் எறிதல். ரஜம அப்படின்னா கல்லால் எறிந்தான். ரஜம எருஜுமு ல நருஜு மன்னக்கும். இது வந்து சக்கீலாவுடைய நூன் சேர்ந்துருக்குதுமா. சக்கீலாவுடைய நூன் வரும்போது ஆரம்பத்தில் பதிவு செய்யப்பட்ட லாம சேர்ப்போம். ல நருஜு மன்னக்கும், தண்ணீரை இருமை பன்மையான ஃபஅல் நருஜுமூன் இருக்கும் அசல்ல. நருஜு மன்னக்கும், நிச்சயமாக உங்களை நாங்கள் கல்லால் எறிவோம், கல்லால் எறிந்து கொலை செய்வோம். அது மட்டுமல்ல, வளையமசன்னக்கும் மின்னா அதாபுன் அலீம், மஸ்ஸனா ஏற்படும், துன்பம் ஏற்படும் அர்த்தம்.
துன்பம் ஏற்படுமா?
அப்ப இவங்க என்ன சொன்னாங்க? ல நருஜு மன்னக்கும், உங்களை நாங்கள் கல்லால் எறிந்து கொலை செய்வோம். அதுல நீங்க தப்பிச்சாலும் வளையமசன்னக்கும் மின்னா அதாபுன் அலீம், எங்களிடமிருந்து, மின்னானா எங்களிடமிருந்து உங்களுக்கு துன்புறுத்தும் வேதனை ஏற்படும். அதாபுன் அலீம்னா நம்ம அர்த்தம், அலீம்னா துன்புறுத்தக்கூடியன்னு அர்த்தம். அதாபுனா வேதனை, மஸ்ஸ அப்படின்னா ஏற்பட்டது, ஏற்படும். அப்ப நபிமார்களையே துர்க்குறியாக கருதியவர்கள். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க வந்தீங்க, நீங்க வரவே தான் எங்களுக்கு வெற்றி கிடைத்தது, இந்த அவர் வந்தாரு தோல்வி அப்படின்னு சொன்னா அதை நம்ம என்ன செய்யக்கூடாமா, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. குல் குல்லும் மின் இந்தில்லா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாமா, நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல்லுன் ஒவ்வொரு காரியமும், வெற்றியோ தோல்வியோ இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் கூட மின் இந்தில்லா, யாரின் மூலமாகத்தான் ஏற்படுது, அல்லாஹ்வின் மூலமாகத்தான் ஏற்படுகிறது.
சரி, இதுக்கு நபிமார்கள் சும்மா இருக்க முடியாது, பதில் சொல்லி ஆகணும். காலு, நபிமார்கள் சொன்னார்கள், தாயிருக்கும், தாயிர் அப்படின்னா துர்க்குரின்னு அர்த்தம், கெட்ட சகுனம். கெட்ட சகனமாகிறது உங்களுக்கு ஏற்பட்ட கெட்ட சகனம். உங்களுடைய கெட்ட சகனம் என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற கெட்ட சகனமாகிறது. மஅக்கும், அது உங்களிடம்தான் இருக்கிறது. ஏன் எங்கள்கிட்ட கிடையாது? நாங்க வந்து இறை தூதர்கள், நாங்களா வரல, எங்களை அனுப்பி வச்சவன் யாரு? அல்லாஹ். இறை தூதர்களை நாம் கண்ணியம் செய்தால் அது யாரே கண்ணியம் செஞ்ச மாதிரி? அல்லாஹ்வையே கண்ணியம் செஞ்ச மாதிரி. இறை தூதர்களை அவமரியாதை செய்தால் அது அல்லாஹ்வே நம்ம என்ன செய்யறோம்? அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, மன் அத்தாஅனி ஃபக்கத் அத்தா அல்லாஹ, எனக்கு கட்டுப்பட்டவன் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு விட்டான். ஒமன் அசானி ஃபக்கத் அசல்லாக, எனக்கு மாறு செய்தவன் யாருக்கு மாறு செய்து விட்டான்? அல்லாஹ்வுக்கே மாறு செய்து விட்டான். அதான் சொல்றாங்க, காலு, அந்த மூன்று இறை தூதர்களும் சொன்னார்கள், தாயிருக்கும் மாக்கும், உங்களுக்கு ஏற்பட்ட கெட்ட சகனம் அது உங்களோடு தான் இருக்கிறது. நீங்க ஈமான் கொள்றது இல்ல, நீங்க வந்து அல்லாஹ்வை மறுத்துட்டீங்க, பல தெய்வங்களை நீங்க என்ன செய்றீங்க, வணங்குறீங்க, அதனாலதான் கெட்ட சகனம் ஏற்பட்டு மழை இல்லை, பயிர்கள் விளையல, உங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. நாங்களா நாங்க வந்ததுனால என்ன கிடையாது, கெட்ட சகனம் கிடையாது. அப்ப தாயிருக்கும் மாக்கும் அயின் துக்கிர்த்தும், லக்கர அப்படின்னா உபதேசம் செய்தான், அறிவுரை வழங்கினான் அப்படின்னு அர்த்தம். லக்கர ஃபஅல வசன், லக்கர அப்படின்னா அறிவுரை வழங்கினான், உபதேசம் செய்தான். அது அப்படி மஜ்ஹூலாக்குங்க. துக்கிரன்னு என்ன அர்த்தம்? அறிவுரை வழங்கப்பட்டான், பட்டான். துக்கிர துக்கிரா துக்கிரு துக்கிரத்து துக்கிரத்தா துக்கிர்ன, சொல்லுங்கம்மா, துக்கிர்த்த துக்கிர்த்துமா, போதும் போதும் போதும். துக்கிர்த்தும் அயின் துக்கிர்த்தும், இந்த அயின்கிறது ஆங்கிறது இஸ்திஃப்காம், இன்னுங்கிறது ஷர்த்துடைய எழுத்து. அயின் துக்கிர்த்தும், நீங்கள் அறிவுரை வழங்கப்பட்ட காரணத்தினாலா இந்த நபிமார்களை எதிர்க்கின்றீர்கள். எதிர்க்கின்றீர்கள் வார்த்தை போக்கப்பட்டிருக்குமா? நீங்கள் அறிவுரை கூறப்பட்ட காரணத்தினாலா இவர்களை மிரட்டுகின்றீர்கள் அல்லது எங்களை மிரட்டுகின்றீர்கள்.
இந்த நபிமார்கள் கேட்கிறாங்கம்மா, எங்களை கல்லால் எரிஞ்சு சாகடிப்போன்னு சொல்றீங்க, எங்களை துர்க்குறின்னு சொல்றீங்க, எங்களுக்கு வந்து நீங்க வேதனை தருவதாக சொல்றீங்க. இந்த மூன்றுக்கும் காரணம் நாங்க வந்து உங்களுக்கு அறிவுரை வழங்கிய காரணத்தினாலா நாங்க மிரட்டப்படுகிறோம் அப்படின்னு இந்த நபிமார்கள் என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. பாருங்க, இன் துக்கிர்த்தும், நீங்கள் அறிவுரை கூறப்பட்ட காரணத்தினாலா எங்களை மிரட்டுகின்றீர்கள். பல் இல்லை, அன்தும் கௌமுன் முஸ்ரிஃபோன், நீங்கள் வரம்பு மீறிய ஒரு கூட்டமாக இருக்கின்றீர்கள். அஸ்ரஃப அப்படின்னா வரம்பு மீறினான். அஸ்ரஃப யுஸ்ரிஃபு இஸ்ராஃபன் ஃபஹுவ முஸ்ரிஃபுன், முஸ்ரிஃபுன் முஸ்ரிஃபானி முஸ்ரிஃபூன. இஸ்மு ஃபாயில்ல ஆண்பால் பன்மை. பல் அன்தும் கௌமுன் முஸ்ரிஃபோன், நீங்கள் வரம்பு மீறிய கூட்டமாக இருக்கின்றீர்கள். வரம்பு மீறிதான் என்ன அர்த்தம்? நபிமார்கள்ட்டே அப்படி பேசுறது சாமானியமானவர்களா? நபிமார்களை கல்லால் எறிவானா அது அல்லாவே கல்லால் எரிஞ்சு கொள்வான்னு அர்த்தம். அப்ப நபிமார்கள்ட்ட வரம்பு மீறி நீங்க பேசுறீங்க அப்படி.
قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون.
வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலி யஸ்ஆ கால யா கௌமி தபிஉல் முர்சலீன் இத்தபிஉ மல்லா யஸ்அலுக்கும் அஜ்ரன் வஹும் முஹ்ததூன். ஊர்ல பத்து பேர் கெட்டவன் இருந்தா ஒரு ஆள் நல்லவர் இருப்பாரா இருக்க மாட்டாரா? அந்த ஒரு ஆள் என்ன செய்யணுமா? உயிருக்கு பயப்படாம அந்த பத்து பேரை தட்டி கேட்கணும். ஏண்டா நம்ம ஊருக்கு மூணு நல்லவங்க வந்திருக்கிறாங்க, உங்கள்கிட்ட சாப்பாடு கேட்கல, உங்கள்கிட்ட தண்ணி கேட்கல, உங்கள்கிட்ட தங்குறதுக்கு இடம் கேட்கல, எந்த கூலியும் கேட்கல, அவங்க இலவசமா வந்து என்ன செய்யறாங்க, உங்களுக்கு உபதேசம் பண்றாங்க, உங்களை திருத்த பாக்குறாங்க, அவங்கள போய் நீங்க அடிச்சிருவோம் கொன்றுவோம் மிரட்டுறீங்களப்பா அப்படின்னு ஒரு நல்லடியார் வந்து என்ன செய்யறாரு, இந்த மூணு நபிமார்கள் சார்பாக வாதிடுதார். பாருங்க, வஜா மின் அக்சல் மதீனத்தி, அக்சானா ஊரினுடைய கடைசி பகுதின்னு அர்த்தம். அக்சல் மதீனானமான அர்த்தம் அந்த ஊரினுடைய கடைசி பகுதி. சரி, வஜா மின் அக்சல் மதீனத்தி, அந்த நகரத்தின் கடைக்கோடியிலிருந்து ரஜுலன் ஒருவர் வந்தார். எப்படி வந்தார்? எஸ் ஆ சைய எஸ் ஆ, சையனா விரைந்து நடந்தான், விரைந்து வந்தான் அப்படின்னு அர்த்தம். சைய சஇயுன் அப்படின்றாலேயே விரைந்து நடக்குதல். இப்படி இந்த நபிமார்களை மிரட்டுவதை கேள்விப்பட்டு அந்த நகரத்தினுடைய கடைசி பகுதியில் வாழக்கூடிய ஒரு நல்லடியார், அவர் பேர் ஹபீப். அவர் பேர் என்ன பேருமா? ஹபீப். அப்ப ரஜுலுன் எஸ் ஆ, அந்த நகரத்தினுடைய கடை கோடியிலிருந்து ஒருவர் விரைந்து வந்தார். அவர் பேர் ஹபீப். ஹபீபுன் நஜ்ஜார்னு சொல்லுவாங்கம்மா. நஜ்ஜார்னா தச்சர்னு அர்த்தம். தச்சர்னா தெரியுதா? ஆ, தச்சர்னா யாரு? ஆசாரிமா, ஆசாரி. கால அவர் வந்து சொன்னாரு, யா கௌமி, என் கூட்டத்தாரே, இத்தபிஉ, இத்தபஅ அப்படின்னா பின்பற்றினான், பின்பற்றினான். இத்தபஅ, இத்தபஅ எத்தபிஉ அல்லது தத்தபிஉ, தத்தபிஉன்னு இருக்கும். அதுல இருந்து அம்ர ஹாதிர் எடுக்கிறோம். தத்தபிஉன ரெண்டு தாய் இருக்குல்லம்மா, ஒரு தாவை போய்க்கிறங்க. அடுத்து சத்து செய்யப்பட்ட தாய் இருக்கு. அந்த சத்து செய்யப்பட்ட ரெண்டு தாள முதல் தாவுக்கு சுக்குன் இருக்குது, இப்ப வாசிக்க முடியாது. அப்ப ஒரு வசலுடைய அம்சாவை கொண்டு வந்து கடைசிக்கு முன்னால் நம்ம பார்க்கிறோம், பாவுக்கு வந்து கசர் இருக்குது. அப்ப அம்சாவுக்கு நம்ம என்ன செய்வோம்? கசர் செய்வோம். அப்ப இத்தபி, இத்தபிஆ, இத்தபிஉ, நீங்கள் பின்பற்றுங்கள். அல் முர்சலீன, இந்த மூன்று ரசூல்மார்களையும் நீங்க என்ன செய்யுங்க, பின்பற்றுங்கள் என்று அவர் சொன்னார். அப்ப அவர் வந்து நபிமார்களுக்கு ஆதரவாக என்ன செய்யறாருமா? அப்ப மொத்தமே நாலு பேர் தான் நல்லடியார்கள் மாதிரி தெரியுது. ரசூல்மார்களை மூணு பேரு, இந்த ஹபீபு நஜார் சேர்த்து நாலு. ஊரே ஒரு பக்கம் நீக்கி இந்த நாலு பேர் மட்டும் என்ன செய்யறாங்க, வேறு ஒரு பக்கம் நின்று சொல்றாங்க. இத்தபிஉ அவர் சொல்றாரு பாருங்க, நீங்கள் பின்பற்றுங்கள் மண் சிலரை. இந்த மண்ணு வந்து பன்மை, எப்படி தெரியுது பன்மண்டு? லா எஸ் அலுக்கும், அவர்கள் உங்களிடத்தில் கேட்கவில்லை. உங்க என்ன செய்யலாமா? சாலனா கேட்டான், லா யசுலுனா என்ன செய்ய மாட்டான், கேட்க மாட்டான். உங்களிடத்தில் அவர்கள் கேட்கவில்லை. அஜிரன், எந்த கூலியையும் அவர்கள் என்ன செய்யல, கேட்கவில்லை. வகும் முகுத்ததூன், அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள். நேர்வழி பெற்று எந்த கூலியும் கேட்காத இந்த ரசூல்மார்களை நீங்கள் பின்பற்றுங்கள் அப்படின்ட்டு ஹபீபுன் நஜ்ஜார் அப்படிங்கிற ஒரு நல்லடியார் என்ன செய்யறாருமா, வேகமா வந்து சொல்றார். அப்ப அந்த ஊர்ல அவர் மட்டும் தான் மூமின் மாதிரி தெரியுது.
من دونه آلهة إن يردني الرحمن
என்னம்மா சொன்னாரு பாருங்கம்மா. வமாலியலா அஅபுதுல்லதி ஃபதரனி வ இலைஹி துர்ஜஊன். அவர் சொல்றாரு, வமாலிய எனக்கு என்ன ஏற்பட்டது, எனக்கு என்ன ஏற்பட்டது, லா அஅபுது நான் வணங்காமல் இருப்பதற்கு, நான் வணங்காமல் இருக்க எனக்கு என்ன ஏற்பட்டது, எப்படி எனக்கு முடியும்? இந்த ஹபீப் நஜார் சொல்றாருமா, நான் வந்து யாரை தான் வணங்குறேன்? அல்லாவை தான் வணங்குறேன். அவன் தான் என்னைய படைச்சான். நான் இறந்த பின்னால திரும்ப நான் எங்க தான் போக போறேன்? அந்த அல்லாட்ட தான் போக போறேன். அப்படிப்பட்ட அல்லாவை நான் எப்படி வணங்காம இருக்க முடியும்? அதனால நீங்களும் என்ன செய்யணும், அல்லாவை தான் வணங்கணும் அப்படின்னு தன் சமுதாயத்தை நோக்கி அவர் சொல்றார். வமாலிய லா அஅபுதுல்லதி, ஒருவனை நான் வணங்காமல் எப்படி இருக்க முடியும்? எந்த ஒருவன்? ஃபத்தர, ஃபத்தரன ஹலக்கவுடைய அர்த்தம். ஃபத்தர என்னை அவன் படைத்தான். சரி, வமாலியலா அஅபுதுல்லதி ஃபத்தரணி வ இலைஹி துர்ஜஊன். ம் அப்போ ஃபத்தரணி வ இலைஹி துர்ஜஊன், அவன்தான் என்னை படைத்தான், அவனின் பக்கமே நீங்களும் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள்.